காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அன்பர்களே, நம்முடைய இறைவன் பண்டாரியாக நின்று பணி செய்கின்றான். அந்த பணி என்பது உயிர்களை மூலாதாரம் என்கிற கட்டிலிருந்து அழைத்து சென்று புருவ மத்தி என்று சொல்லக்கூடிய அந்த லாடத்தானத்தை கொண்டு வந்து இருத்தி வல்லார்கள் வல்ல வகையால் தொழில் புரிதல் ஏதுவாக அவன் செய்யக்கூடிய உதவி அவரவர்க்கு என்னென்ன வகையால் அறிவு செல்லுகிறதோ அந்த வகையால் அவர்கள் செய்யக்கூடிய செயல்களையெல்லாம் செய்யச் செய்து அந்த செயல்களை அனைத்தையும் அவன் மறக்காமல் அவற்றை பதிவு செய்கிறான். எனவே நம்முடைய செயல் முழுமையாக பதிவு செய்யப்படுகிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கி ஒரு பொது இடங்கள் அல்லது வேறு சில முக்கியமான இடங்களில் பார்த்திங்கன்னா ஒரு அறிவிப்பு பலகை வைத்திருப்பாங்க. நீங்கள் சிசிடிவியின் வழியாக கண்காணிக்கப்படுகிறீர்கள் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வச்சுருப்பாங்க. நீங்கள் உங்களை பார்க்குறதுக்கு யாரும் இல்லைன்னு நினச்சிக்காதீங்க, நாங்கள் கேமரா வச்சுருக்கிறோம், கவனமாக வேலை செய்யுங்க அப்படிங்கிறதுக்கு அறிவிப்பதுக்காக ஒரு செயல் இருப்பதை பார்க்குறோம். அது மாதிரி நாம் அந்த கேமரா இல்லை, அதுக்கு மேலே நம்ம உள்ளத்தில் நினைக்கிற நினைப்பை கூட கண்காணிப்பதற்கு இறைவன் இருக்கிறான் என்கிற நினைப்பு நமக்கு வேணும். அது நமக்கு இறைவன் கொடுத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கண்காணிப்பு அவனிடத்தில் இருக்கிறது. நீங்கள் அதை முழுமையாக இதை நீங்கள் நம்பினால்தான் உங்களுக்கு தேவாரமும் பெரிய புராணமும் ஒரு பொருந்தி வருவதை உங்களால் பார்க்க முடியும். திருநாவுக்கரசு பெருமான் திரு இன்னம்பர் அப்படிங்கிற திருத்தலத்தில் ஒரு தேவாரம் பாடியிருக்கிறார். தொழுது தூமலர் தூவி துதித்து நின்று அழுது காமுற்று அரற்றுகின்றாரையும் பொழுது போக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசனே. இந்த தேவாரம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, இன்னைக்கு யாரெல்லாம் கோயிலுக்கு வந்தாங்க, யாரெல்லாம் கை, அதாவது மணிவாசகர் வாக்கில் சொன்னால் கரம் குவித்தல் யார் செய்தார்கள், சிரம் குவித்தல் யார் செய்தாங்க, யாரெல்லாம் கண்ணீர் பெருக்கலை நின்று அழுதாங்க, யாரெல்லாம் மலர் கொடுத்தாங்க, யாரெல்லாம் விளக்கேற்றினார்கள், இப்படி நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து செயலையும் இன்னம்பர் ஈசன் எழுதி கொண்டிருக்கிறான்கிறார். தொழுது தூமலர் தூவி துதித்து நின்று அழுது காமுற்று அரற்றுகின்றாரையும்.
அரற்றுதல்னா என்ன அர்த்தம்? சிவனே அரணே பெருமானே என்று அவனை பற்றி பேசுகின்றவரையும் அரற்றுகின்றாரையும். இதெல்லாம் நான் எதுவுமே பண்ணலை. இன்னைக்கு காலைல எழுந்தேன், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, மெல்ல பத்து மணிக்கு எழுந்தால் போகுது. அப்புறம் பல் தேய்க்கலாம், பரவாயில்ல, ஒரு காப்பி சாப்பிடுவோம், முதல்ல சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் மெல்ல அப்புறமேலு மற்ற வேலைகள்லாம் செய்து முடித்து மத்தியான சாப்பாட்டையும் காலையில் சாப்பாட்டையும் ஒரே வேலையில் சாப்பிட்டு திருப்பி என்ன பண்ணலாம், மறுபடியும் படுத்து தூங்குவோம். அப்புறம் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே மெல்ல எழுந்தோமா, அப்படியே ஒரு பீச்சுக்கு போனோமா, அப்படியே ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு அங்கேயே பக்கத்தில் ஏதாவது ஒன்று சாட் போட்டு படுத்தா வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த வேலையும் இறைவனால் கண்காணிக்கப்படுகிறது. நீங்கள் கோயிலுக்கு வந்தால் தான் கண்காணிப்பார், வெளியே வேற வேலை செஞ்சான்னா கண்காணிக்க மாட்டார்னு நினச்சிக்காதீங்க. யாரெல்லாம் பொழுது போக்கி புறக்கணிக்கிறார்களோ அவங்களையும் பதிவு செய்கிறார்னார். அப்போ இறைவனை நோக்கி வருபவர்களும் கண்காணிப்பு வலயத்தில் தான் இருக்கிறாங்க, இறைவனை வணங்காதவர்களும் கண்காணிப்பு வலயத்தில் தான் இருக்கிறார்கள் என்று அப்பர் சாமி பதிவு செய்கிறார். இது அவருடைய காலத்தில் ஏறத்தாழ ஏழாம் நூற்றாண்டில் அருளப்பட்ட பாட்டு. இப்போ இந்த பாட்டில் இருப்பதுதான் உண்மைதானா? நமக்கு ஒரு சந்தேகம் வரும். இது உண்மை என்பது எப்படி தெரிஞ்சுக்கலாம்? தெய்வ சேக்கிழார் பெருமான் கொடுத்த பெரிய புராணத்தை படுத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். ஏன்? அந்த தேவாரத்தை எடுத்து சொல்ல வருகிற சேக்கிழார் பெருமான் இந்த பாட்டை இந்த இடத்துல பாடினாரு. இது ஊரை பார்த்தபோது பாடிய பதிகம், இது சிவனடியாரை பார்த்தபோது பாடிய பதிகம், இது பாடிக்கிட்டே ஊருக்கு வந்த பதிகம், இது கோயில் வரம் வலம் வரும்போது பாடியது, முன்பு நின்று பாடியது என்று அவரால் எப்படிங்க சொல்ல முடிந்தது? ஏறத்தாழ அவருடைய காலத்துக்கும் இந்த தேவார காலத்துக்கும் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா சேக்கிழார் பெருமானுடைய காலம் பனிரெண்டாம் நூற்றாண்டு, தேவார காலம் ஏழாம் நூற்றாண்டு. ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி நடந்த ஒரு செய்தியை அவர் பதிவு செய்யும்போது இந்த பாட்டை இந்த இடத்தில்தான் பாடினார் என்று எப்படி அவரால் பதிவு செய்ய முடிந்தது? சிந்திச்சு பாருங்க. இப்பதான் உங்களுக்கு விடை தேடணும். இது திருநாவுக்கரசு சொன்ன தேவாரத்தை கொண்டாந்து பொருத்தினீங்கன்னா இந்த நாயன்மார்கள் செய்த செயலையெல்லாம் இறைவன் கண்காணித்து பதிவு செய்து வச்சிருந்தாரா? அந்த சீடியை அன்னைக்கு சொன்னால் சீடின்னு சொல்லணும், அப்புறம் அதுக்கு முன்னாடி சொன்னால் கேசட்டுன்னு சொல்லணும், இப்போலாம் பென் டிரைவர். அதை அப்படியே இவர் என்ன கண்ணை மூடி உட்காந்துன்னு சிப்பை சொறி விட்டார், இந்த பார்த்துக்குப்பான்ட்டார். இப்படியே ஞான சம்பந்தர் அப்படின்னாரு. அப்படியே வரலாறு பூரா கண்ணுக்கு முன்னாடி ஸ்க்ரீனில் செவன்டி எம்எம் ஸ்க்ரீனில் அப்படியே வந்து நிற்கிது. அவரை பார்த்து பாட்டை எழுதி முடிச்சிட்டார்.
இது இங்கே பானது, அங்கே பானது, அங்கே சொன்னது, இங்கே சொன்னது, இப்படிங்கிற குறிப்பை நீங்கள் இறைவனுடைய உதவி இல்லாமல் ஒருபோதும் சொல்ல இயலாது. அப்போ இறைவன் அவருக்கு எப்படி உதவுனாரு? அறிவுக்குள்ளேயே ஸ்க்ரீனை போட்டு காட்டிட்டார் அவருக்கு. அப்போ ஒரு செயல் கண்காணிக்கப்படுகிறது என்ற செயலை கண்காணிக்கப்பட்டவற்றை தே சேக்கிழார் பெருமானுக்கு முழுமையாக எடிட் பண்ணாமல், இல்லையா, ரொம்ப முக்கியம் இல்லையா, எடிட் பண்ணாமல் அப்படியே கொடுத்துட்டார். இந்தாப்பா ஃப்ரெஷ் காப்பி வச்சுக்க அப்படின்னு கையில் கொடுத்துட்டார். அவர் அப்படியே வச்சுட்டு அப்படியே மொத்த வரலாற்றையும் சொல்லி முடிச்சிட்டார். அப்போ இது கண்காணிக்கப்படுகிற என்ற செயல் உண்மை என்பதற்கு பெரிய புராணமே சான்று. அந்த கேமரா இப்போ வரைக்கும் வேலை செய்யும், நாளைக்கும் வேலை செய்ய, நம்மளையும் அது கண்காணித்து கொண்டு தான் இருக்குதுன்னு மறந்துடக்கூடாது. அதனால தான் திருமூலர் சொன்னார், கண்காணிப்பாளன் இல்லான் என்று கள்ளம் பல செய்கின்றார். நிறைய பேர் ஆள் நம்மளை யாரா பார்க்குறா பாடுறா பார்த்துக்கலாமே, ஆடா ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கிறாங்க அதை மறந்துடாதடா என்று திருமூல நாயனாரும் இதை பதிவு செய்திருக்கிறார். அதனால் கண்காணிப்பு என்பது ஒருவன் செய்து கொண்டிருக்கிறான், அதை மறக்காம பதிவு செய்து கொண்டிருக்கிறான். எதுல? ஓலையில எழுதிக்கிட்டு இருக்கிறாராம். பட்டோலை தீட்டும் படி போற்றி, பட்டோலை என்று அதுக்கு ஒரு பேரும் கொடுத்திருக்கிறார் ஆசிரியர். எனவே அந்த வகையில் இந்த உள்ளத்தில் உள்ளதை உள்ளவாறு எழுதி வைப்பதற்கு பட்டோலைன்னு பேர். அதை சொல்லும்போது உள்ளதை உள்ளவாறு எழுதி வைக்கிற ஓலைக்கு பட்டோலை என்று பெயர் அப்படிங்கிற குறிப்பை ஆசிரியர் கொடுத்துட்டார். சரி, இப்போ நம் செயல் இறைவனால் கண்காணிக்கப்பட்டு பதிவேற்றம் செய்யப்படுகிறது. ரைட், சரி, அப்படி வச்சு என்னங்க பண்ண போகிறார்? இப்போ நாம் இருப்போம், நம்ம நம்மளை எடுத்துக்கொண்டால் நாம் இது வரைக்கும் எத்தனை கோடி பிறப்பு எடுத்திருப்போம் தெரியல, ஆனால் பல கோடி பிறப்பு எடுத்திருக்கிறோம். அதில் இன்னைக்கு இந்த பிறப்புக்கு வரும்போது பெருமான் என்ன பண்ணியிருப்பார்? அந்த கணக்கு நோட்டை எடுத்து வச்சு பாவ கணக்கை எடுத்து வச்சுருப்பார், புண்ணிய கணக்கையும் எடுத்து வச்சுருப்பார். இவனை எங்கே அனுப்புறது? நாம் இதுக்கு முன்னே வேற ஒரு சட்டையில் இருந்திருப்போம். அந்த சட்டையிலேருந்து நம்மளை நீத்த பிறகு இப்போ புது சட்டை போட்டு நம்மளை அனுப்பணும். அவர் எப்படி அனுப்புகிறாரு? இந்த உயிருக்கு புண்ணிய பயனை கூடுதலாக கூட்டுவதா இல்லை பாவ பயனை கூடுதலாக கூட்டுவதா தீர்மானிக்கணும். கொஞ்சம் புண்ணியத்தை சேர்த்தலாம் அப்படின்னு கணக்கு பண்ணுறார். சரி, அப்போ புண்ணியத்தை கூடுதலாக கொடுக்கணும்னா இவனை எந்த உலகத்தில் போட்டால் புண்ணியம் கூடுதலாக வரும்?
அந்த இரநூத்தி இருபத்தி நாலு புவனம் இருக்குது. அதில் கடைசியில் ஒரு புவனம், நாம் இருக்கிற புவனம். அதுக்குள்ளே எண்ணற்ற அண்டம் இருக்கிறது. அந்த எண்ணற்ற அண்டங்களில் ஒவ்வொரு அண்டத்திலும் எண்ணற்ற உலகம் இருக்கிறது. அந்த எண்ணற்ற அண்டத்தில் ஒரு உலகத்தை தேர்வு செய்து அந்த ஒரு உலகத்தில் இன்னைக்கு ஏழு கண்டம் இருக்குது பூமி என்கிற கோள். அந்த ஏழு கண்டத்தில் நம்மளை கொண்டாந்து பிறக்க வைக்கும்போது எங்கே பிறக்க வைப்பது? அமேசான் காட்டில். ஒருவேளை அப்படி இது போட்டிருந்தாருன்னா அந்த சைவ சித்தாந்த ஞாயிற்றுக்கிழமை இப்படி படிப்போமா என்ன? அப்படின்னா என்னன்னே தெரியாமல் வந்திருப்போம். சூரிய மக்களையே பார்க்காம வாழ்ந்து கொண்டிருக்கிற கூட்டம் இன்றைக்கி அமேசான் காட்டுக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆட்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியாக, மலைவாழ் மக்களாக அடர்ந்த காட்டுக்குள்ளே இன்றைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிற மக்கள் இருக்கிறாங்க. உலகத்தை பார்க்காத ஒரு பார்வையில் ஒரு கூட்டம் வாழ்ந்துட்டு இருக்குது. நம்மளை அப்படி போடலை. சரி, அப்படியே பார்த்துட்டே வர்றார். எங்கே போடலாம்? மேலேருந்து கீழே வரைக்கும் இந்த பூமியினுடைய வட்டத்தில் எங்கே போட்டிருந்தாலும் இன்னைக்கு இந்த நூலை படிக்கணும்னா கொண்டாந்து எங்கே போட்டால் படிப்போம்? தமிழ்நாட்டில் போட்டால் படிப்பான். சரி, தமிழ்நாட்டில் போடு. இப்படி பார்த்து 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 ஒன்றொன்னா ஒன்றொன்னா தேர்வு செய்து தேர்வு செய்து நம்மளை கொண்டாந்து இன்றைக்கி இந்த இடத்துல உட்காந்துருக்கோம். சும்மாலாம் உட்கார வைக்கலிங்க. சும்மா அந்த கண்ணை மூடிட்டு இப்படி எடுத்து இப்படி போடு, நம்ம போய் எங்கே உழுகுறானோ உழுகட்டும், அப்படி போட்டு வந்த பிறப்பா என்ன? இல்லைங்க. நம்மளை கூப்பிட்டு உட்கார வச்சு இப்படி பார்த்து இவன் அறிவு திருந்தணும்னா எதை கொடுத்தா திருந்துவான், இதை எதை கொடுத்தா தான் அதை கொடு முதல்ல. எப்படி ஒரு மருத்துவமனைக்கு போய் உட்காந்தா டாக்டர் வந்துட்டு நாடி பிடிச்சி பார்த்துட்டு, இன்னும் இதய துடிப்பை பார்த்துட்டு, கண்ணை பார்த்து என்னென்ன என்னென்னலாம் மொத்த பூரா அப்புறம் இருக்கிற மிஷினுக்குள்ளெல்லாம் உள்ளே போயிட்டு வாப்பான்னு அனுப்பிச்சி விட்டுட்டு மொத்த சம்மரையும் கையில் எடுத்து வச்சுட்டு இவனுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு மருத்துவர் எப்படி பார்த்து பார்த்து செய்வாரோ அதுபோல் நம்மள்ட்ட இருக்கிற ஆணவம் என்கிற நோய் தீர்றதுக்கு என்ன மருந்து கொடுத்தா தீரும்னு பார்த்து பார்த்து கொடுத்தது தான் அப்பா, அம்மா, கணவன், மனைவி, குழந்தை, சொந்தம், நண்பர், தொழில் எல்லாம் நம்ம நோயை நீக்க வந்த மருந்து. அதெல்லாம் நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க அவங்கெல்லாம் வேறன்னு. இல்லை இல்லை, நம்ம நோய் தீருக்கு அவங்கெல்லாம் மருந்து. ஏன் அவங்க வலியாக கொடுத்தா தான் வலிக்கும். வலிச்சாத்தானே நம்ம போட்ட கணக்கு வேறு இந்த கணக்கு வேறன்னு உங்கள் அறிவுக்கு எட்டும். இல்லைண்ணா நான் நினைக்கிறது தான் அந்த உலகத்தில் நடக்குது, நடறா நடக்கட்டும் விடு அப்படின்னு போயிட்டே இருப்பீங்க. எங்கேயாவது நாம் ஒன்றை நினச்சி வேற மாதிரி நடக்கும்போது தானே நமக்கு வந்து சிக்கலே வருது. எங்க நான் நல்லது தானே நினச்சேன், எனக்கு எங்க இப்படி நடக்குது அப்படின்னு நீங்கள் வருந்தும் போது தானே நமக்கு மீறிய ஒன்று இருக்குன்னு தெரியுது.
இது எல்லாமே எவ்வளவு படித்தாலும் நம் அறிவுக்கு அப்பாற்பட்ட விடயம் என்பதை மறந்து விடாதீர்கள். நம்ம சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்கு, ஒருவாறு தெரிஞ்சுக்கிறதுக்கு படிக்கிறோம், மொத்தத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் படிக்க முடியாது. அது இறைவன் உங்கள் புண்ணியத்துக்கு அவனே உங்களுக்கு கொடுத்தா தான் உண்டு. அது உங்கள் பாடு, அவரு பாடு. புத்தகம் ஒருவாறு கோடிட்டு காட்டும், அவ்வளோதான். நீங்கள் இதை படிச்சிருந்தா மொத்தம் தெரிஞ்சிடும், வினை கோட்பாடு பூரா தெரிஞ்சிருமா என்ன? அப்படிலாம் தெரிஞ்சு கொள்ள முடியாது, கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். எனவே இந்த பணியை இறைவன் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறான். அப்படி செய்ததன் விளைவு தான் நம்மளை என்ன பண்ணுறான், பிறப்பு சுழற்சியில் உட்படுத்துவதற்கு துணையாகிறது. இப்போ நாமெல்லாம் ஒரு தொழில் நிறுவனத்துக்கு வேலைக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தொழில் நிறுவனம் இப்போ உள்ள நுழையுன்னே பஞ்சிங் மிஷின் வச்சுருக்கிறாங்க. போனோடனே கைரேகை வைக்க சொல்கிறான், எத்தனை மணிக்கு இன், அதுக்கப்புறம் வெளியே போகும்போது அவுட் மறுபடியும் வச்சுட்டு போகணும். இதோட முடிஞ்சிருமா என்ன? அதுக்கப்புறம் உங்கள் டிவிஷனில் உங்களுக்கு என்ன ஒர்க் கொடுத்துருக்குதோ நீங்கள் ஒழுங்காக வேலை செய்கிறீங்களான்னு பார்க்குறதுக்கு ஒரு சூப்பர்வைசர் வச்சுருப்பான். இந்த சூப்பர்வைசர் பத்து பேர் இருந்தானே அந்த பத்து பேர் சூப்பர்வைசர் ஒழுங்காக வேலை செய்கிறான்னு பார்க்கறதுக்கு ஒரு சூப்பர்வைசர் வச்சுருப்பான் இல்லையா? எப்படி அந்த வேலை நடக்குது? அப்போ மொத்தத்தையும் வேலை செய்வதற்கு ஒரு ஆள் மேலே இருப்பார், எம்டின்னு ஒருத்தர் இருப்பார், எம்டி கீழே ஒருத்தர் இருப்பார், அவருக்கு கீழே நாலு பேர், நாலு பேர்த்துக்கு கீழே நூறு பத்து பேர், பத்து பேர்த்துக்கு கீழே ஒரு நூறு பேர், நூறு பேர்த்துக்கு கீழே, இப்படித்தானே ஒரு தொழில் நிறுவனம் நடக்குது. அப்போ ஒவ்வொருத்தருடைய வேலையும் கணக்கிட்டு பார்த்து ஒன்றாந்தேதி வர அன்னைக்கு இவன் இத்தனை நாள் லீவ் எடுத்திருக்கிறான், இத்தனை நாள் லேட்டாக வந்திருக்கிறான், இத்தனை நாள் ஓட்டி பார்த்துருக்கிறான், எல்லாம் பார்த்து முடித்து சம்பளம் பே கொடுக்கும்போது இந்த ப இவளுக்கு இவ்வளோ சம்பளம் கொடுன்னு கொடுக்குது. இது எதுவுமே கண்காணிப்பு இல்லைன்னா கொடுக்க முடியுமா என்ன? அப்போ நீங்கள் செய்கிற வேலைக்கேற்ற ஊதியத்தை அந்த நிறுவனம் கொடுக்கணும்னா உங்கள் ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோ நேரம் சம்பளம், அப்போ அத்தனை மணி நேரம் நீங்கள் வேலை செஞ்சுருக்கீங்களான்னு பார்த்தானே ஊதியம் கொடுக்க முடியும். நீங்கள் உள்ளுக்குள்ளே இன் ஆன பிறகு உங்களுக்கு சம்பளம் கேரண்டி தான், ஆனால் என்ன வேலை செஞ்சீங்கன்னு கண்காணித்து தானே கொடுக்குறாங்க. அது மாதிரி தாங்க வினை கோட்பாட்டிலும் இறைவன் கொடுக்கிற ஊதியம் அப்படித்தான் இருக்குது. நம்ம கணக்கில் நம்மளை கூட்டி வைக்கிற இறைவன் கண்காணிப்பது மட்டுமல்ல, இந்த கண்காணிப்பு கேட்ப அடுத்த பிறப்பை தரும்போது இந்த அடிப்படை வைத்து கொண்டு தான் அடுத்த பிறப்பை தருகிறான். இதைத்தான் அடுத்த பகுதியில் சொல்ல போகிறார். அடுத்த பகுதி எங்கே இருக்கிறது? பக்கம் முப்பத்தி மூணாவது பக்கம் பாருங்க. இந்த பட்டோலை தீட்டுகின்ற அந்த வணக்கத்தை சொன்ன பிறகு அடுத்து சொல்ல போகிறார். இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உயிர் நல்வினை தீவினை ரெண்டும் செய்யும். இந்த ரெண்டையும் செய்கிற உயிர்களுக்கு நல்வினையின் பயனாக சொர்க்கம் முதலான உலகத்தை இறைவன் கொடுப்பான்.
தீவினையின் பயனாக நரகம் முதலான உலகத்துக்கு போவோம். சரி, சொர்க்கத்துக்கு போவோம்னா செஞ்ச புண்ணியத்தை பூரா மொத்தமாக எடுத்துக்கிட்டு சொர்க்கத்துக்கு போவோமா என்ன? இல்லை. புண்ணியத்தினுடைய ஒரு கூறு எடுத்துக்கிட்டு சொர்க்கத்தில் போய் அனுபவிப்போம். அதே மாதிரி பாவத்தில் ஒரு கூறு எடுத்துக்கொண்டு போய் நரகத்தில் அனுபவிப்போம். அதுவே மண்ணுலகத்துக்கு வந்தால் பாவம் கொஞ்சம் புண்ணியம் கொஞ்சம்னு பர்சன்டேஜ் வித்தியாசம் இருக்கும். ரெண்டு கலந்து அனுபவிக்கிற இடம் நம்ம இடம். எனவே இன்பம் மட்டுமே துய்ப்பது சொர்க்கம் என்கிற உலகம், துன்பம் மட்டுமே துய்ப்பது நரகம் என்கிற உலகம். ரெண்டையும் அனுபவிக்கிற இடம் நாம் இருக்கிற மண்ணுலகம். எனவே நீங்கள் இங்கே இருக்கிறது என்னது? கோ எஜுகேஷன் மாதிரி. இங்கே ரெண்டும் உண்டு. எது? துன்பமும் உண்டு, இன்பமும் உண்டு. இங்கே இன்பம் மட்டும்தாங்கிறதுக்கு இந்த உலகம் இல்லை தம்பி, அதுக்கு நீ வேற உலகத்தில் இருந்திருக்கணும். இல்லை துன்பம் மட்டும்தான் சொன்னா தம்பி, அதுக்கு நரகம்னு ஒன்று இருக்குதுப்பா, நீ அங்கே இருந்திருக்கணும். நீ இருக்கிற இடம் ரெண்டுக்குமான இடத்துல உட்காந்துக்கிட்டு ஒன்று வேணும் ஒன்று வேண்டான்னா எப்படியா வரும்? இரண்டும் அனுபவத்துக்குரிய உலகத்தில் உட்கார்ந்துக்கிட்டு எனக்கு இன்பம் மட்டுமே வேணும் துன்பம் கூடவே கூடாதுன்னா எப்படி சாத்தியமாகும்? அது சாத்தியம் ஆவதற்கு வேறு உபாயம் இருக்குது. எது? அறிவுக்குள்ள மாற்றம் நிகழ்ந்து விட்டால் இன்ப துன்பம் ரெண்டும் ஒன்றாவே போயிடும். அது நிகழ்ந்தாத்தானே நடக்கும். அது அறிவுக்குள்ள நிகழ்கிற மாற்றம். அது அறிவுக்குள்ள அந்த மாற்றம் நிகழாத வழி இன்பம் இன்பமாகத்தான் தெரியும், துன்பம் துன்பமாகத்தான் தெரியும். அப்ப இறைவன் என்ன பண்றாரு? ஆணவம் என்கிற ஒரு அழுக்கு நம்மோட இருக்குது. அந்த அழுக்கை நீக்கணும். என்ன பண்ணலாம்? அந்த உயிரை உடம்பை கூட்டணும். கூட்டின பிறகு அதை மூலாதாரத்திலிருந்து புருவ மத்தி வரைக்கும் கூட்டிகிட்டு போய் இறக்கி விட்டு கூட்டிகிட்டு போய் இறக்கி விட்டுட்டு கூட நிற்கிறான். சரி, புருவ மத்தியில் வந்து உட்கார்ந்த உடனே நாம தானே ராஜா அப்படி என்ன பண்ணோம்? பல்வேறு வகையான நன்மையும் செய்தோம், தீமையும் செய்தோம். ரெண்டையும் எழுதிக்கிட்டே வந்தார். இந்த பிறப்பு முடிஞ்சுது. அடுத்த பிறப்பு போகும்போது செஞ்சு வச்ச வினையெல்லாம் எடுத்து கணக்கில் மொத்தமாக தூக்கி போட்டான். குடோனுக்குள்ளே போட்டு மொத்த பாவம் ஒரு பக்கம் இருக்குது, மொத்த புண்ணியம் இருக்குது. இப்போ உயிரை அடுத்த பிறப்புக்கு உட்படுத்தணும். அப்படி உட்படுத்தும்போது என்ன பண்ணுவான் தெரியுங்களா? முதல்ல புண்ணிய பயனை நுகருமாறு சொர்க்கத்துக்கு அனுப்புவார். மேலே போனீங்கன்னா தேவராக இருக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூடுதலான புண்ணியம் செஞ்சிங்கன்னா தேவர்களுக்கு தலைவன் என்கிற இந்திரனாக இருக்கலாம். இல்லை அதை விட இன்னும் கொஞ்சம் புண்ணியம் சேர்த்து பண்ணியிருந்தீங்கன்னா பிரம்மாவாக இருக்கலாம். இன்னும் கொஞ்சம் பண்ணியிருந்தா திருமாலாக இருக்கலாம். இப்படி செய்த புண்ணியத்துக்கு ஏற்ப தேவ உலகத்தில் போய் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அங்கே இருக்கலாம்.
சரி, ஒரு மேலே போகிறோம், இந்திரன் பதவின்னு வச்சுக்குவோம். எவ்வளவு காலம்? ஐம்பதாயிரம் ஆண்டுகள். எது பூமியின் கணக்கில் ஐம்பதாயிரம் ஆண்டு. அங்கே போனால் ஆண்டு கணக்கு கம்மி, நம்ம கணக்கு வேறு, அவங்க கணக்கு வேறு. நமக்கு ஒரு ஆண்டு என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். அப்போ நீங்கள் டிவைட் பண்ணி கணக்கு வச்சுக்கோங்க. நமக்கு ஒரு ஆண்டு, அவங்களுக்கு ஒரு நாள் என்று கணக்கு. அப்போ ஐம்பதாயிரம் ஆண்டுங்கிறத நீங்கள் டிவைட் பண்ணி கணக்கு பண்ணி இத்தனை வருஷம்னு வச்சுக்கோங்க. இந்திர பதவி அவ்வளோ ஆண்டு காலம் உங்களுக்கு. சரி, அனுபவிச்சுட்டே இருந்தீங்க. இன்னையோட சீட்டு முடிஞ்சிச்சு, டேட் முடியுது. என்ன நடக்கும்? இந்திரனுடைய பதவி இன்னையோட எனக்கு சீட்டு முடிஞ்சிச்சு. ஏன்? அடுத்த ஆள் தயாராக இருப்பான்னு அர்த்தம். ஏன் ஒருத்தன் இன்னொருத்தன் புண்ணியம் பண்ணி வச்சு ரெடியாக இருப்பான் இல்லையா? இப்போ இறைவன் என்ன பண்ணுவார்? என் சீட்டை கிழிக்கணும். அது என்ன ஒரு அவர் எப்படி தெரியுமா, அது இது பாட்டில் என்ன தெரியுமா சொல்கிறாரு, அதை வேடிக்கை. இந்திரன் சீட்டில் உட்காந்துருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், நாம தான் உட்காந்துருக்கிறேன் அப்படின்னா இன்னையோட என் டேட் முடியுது, நாலு மணிக்கு இத்தனாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி நாலு மணிக்கு என்னுடைய பதவி பிரமாணம் ஏற்றுக்கொண்ட நாளுக்கான கணக்கு முடிந்தது அப்படின்னா நாலு மணிக்கு யமதூதன் வந்து நிற்பான். என்னையா நீ இங்கே வந்து நிற்கிற? சார் உங்களைத்தான் எங்கள் ஐயா கூப்பிட்டார். உங்கள் ஐயாவா? ஆமாம், எங்கள் பாஸ். யார்? யம தர்மன். அதெல்லாம் வர முடியாது, போய் சொல் அப்படின்னு சொல்ல முடியுமா என்ன? ஐயா போலாம் ஐயா அப்படின்னு யமதூதன் என்னுவான். இந்திர பதவியில் இருக்கிற நம்மளை வாங்க சார் அப்படின்னு கூட்டிகிட்டு போவான். போனே அங்கே இந்திர லோகத்துக்குள்ளே அப்படி உள்ளே கூட்டிகிட்டு போவாங்க. எது பாதாளத்துக்குள்ளே கூட்டிகிட்டு போனால் போகும்போதே பயமாக இருக்கும். ஏன்? அப்படியே எருமைக்கடா அப்படி வச்சுக்கிட்டு அப்படியே பூதங்கள் இருக்கிற மாதிரி. இப்போ காவலுக்குரியவங்க அப்படி தானே இருப்பாங்க. அந்த உலகமே அச்சுறுத்துகிற உலகம். அதனால் அப்படியே அச்சுறுத்துற உலகத்துக்குள்ளே கூட்டிகிட்டு போனால் அப்படியே எண்ணெய் கொப்பரையில் போட்டு சில பேர்த்த ஆட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்படியே எண்ணெயில் வச்சு முழுகி முழுகி எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்படியே இதெல்லாம் பார்த்துக்கிட்டே போனால் யமதர்ம சீட்டில் உட்காந்துருக்கிறார். நம்மளை கூட குற்றவாளி கூட்டில் நிறுத்தினாங்க. இந்த பக்கம் ரெண்டு பேர் உட்காந்துதான், சித்திரகுப்தன்னு ரெண்டு பேர். என்ன சித்திரகுப்தா கணக்கு என்ன? தலைவரே இவர் இன்னென்ன வாறு இன்னென்ன வாரெல்லாம் செய்திருக்கிறார். ம் இதுக்கு முன்னே எங்கே இருந்தார்? மன்னா கபாலீஸ்வரர்கிட்ட இருந்தார். எங்கே? கபாலீஸ்வரர்கிட்ட. அட பாவி, அங்கிருந்து மாடா நீ திருந்தாம விட்டுட்ட. ஏன் சொர்க்கத்துக்கு போறதுக்கு முன்னாடி எங்க இருந்த? கபாலிட்ட. எங்க இருந்தார்? அந்த வடக்கு வீதியில் இருந்தார். அந்த தேர் போற வீதியிலேயே, தேர் போற வீதியிலேயே இருந்தானா? ஆமா சார். கோயிலுக்கு என்ன போனானா? கணக்கு பதான் தலைவரே, ஒரு நாளும் போகல தலைவர்.
ஏண்டா பாவி, யாரு கொடுமை புரிகிற தலைவன் சொல்றான்டா பாவி, கொஞ்சம் கூட உனக்கு அந்த இடத்துல இருந்து அறிவு வரலையா உனக்கு? சரி, இவன் என்ன செய்திருக்கிறானோ அதுக்கு நம்ம நம்ம தண்டனை சட்டத்தில் என்னென்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் நிறைவேற்றுங்கள் அப்படின்னு தீர்ப்பை சொன்ன உடனே தர தரன்னு எடுத்துகிட்டு போய் எங்கெங்கே எப்படி எப்படிலாம் கவனிக்க வேண்டுமோ அப்படிலாம் கவனிப்பாங்க. கவனித்து முடிச்சா என்னாச்சு? முடிஞ்சு போச்சா என்ன? ஏன் புண்ணியத்தின் ஒரு பகுதியில் தான் தேவேந்திரனாக இருந்து அனுபவித்தோம். அது மாதிரி பாவத்தின் ஒரு பகுதியைத்தான் இப்போ அனுப்பிச்சிருக்கிறோம். இப்போ மீதி என்ன இருக்குது? இன்னும் குடோனில் இருக்குது. திருப்பி வெளியே கொண்டு வந்தால் என்ன பண்ணுவார் சாமி? சொர்க்கம் போயிட்டு வந்துட்டான், நரகம் போயிட்டு வந்துட்டான், திருப்பி கொண்டு வந்து என்ன பண்ணுவார்? மறுபடியும் பழைய கணக்கெடுத்து டேபிளில் போட்டு பார்ப்பார். இவன் மறுபடியும் திருந்தருக்கு வாய்ப்பு ஒன்று கொடுக்கலாமா? கொடுப்போமே அப்படின்னு மறுபடியும் இன்னொரு மனித சட்டை கொடுப்பார். அல்லது விலங்கா பிறக்கலாம், ப ஏதோ ஒரு வகை மறுபடியும் பிறப்புக்கு உட்படுவோம். இப்படியே சுற்றி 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 வந்துக்கிட்டே இருந்தோம்னா என்ன ஆகும்? அறியாமை என்கிற இருள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தேயும். செத்து செத்து பிறந்தால் அறியாமை தேயும். அப்படியே தேய்ந்து தேய்ந்து வர வர அறிவு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளரும். இது தேஞ்சுன்னா அது வளரும். அறியாமை தேஞ்சிச்சுன்னா அறிவு வளரும். அந்த அறிவு வளர்ச்சிக்கு ஏற்ப நல்ல நல்ல வாய்ப்புகளை இறைவன் கொடுத்துக்கிட்டே இருவான். அந்த வாய்ப்பு கொடுக்க அந்த உயிர் அந்த வாய்ப்பை பற்றி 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 மெல்ல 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 வந்து ஒரு காலகட்டத்தில் இந்த விருப்பு, அந்த வெறுப்பு, பாவம், புண்ணியம் இந்த இவற்று மீது ஒரு சலிப்பு தோன்றணும். செத்து செத்து பிறந்தது போதுமடா சாமி என்ற நினைப்பு நெஞ்சுக்குள்ளே வர வரைக்கும் சுத்த விட்டுருவார் பாருங்க. நம்மளும் சுற்றி சுற்றி வந்து பார்த்து அப்பாடா சாமி இனிமேல் இந்த பிறப்பே ஆகாது நமக்கு அப்படிங்கிற எண்ணம் தோன்ற அன்னைக்கு இப்போ தான் பார்ப்பார், எப்பா அவனுக்கு ஒரு குருநாதர் அனுப்பிச்சுடு. ஏன் நேற்று வரைக்கும் சொன்னால் காது கொடுத்து கேட்க மாட்டான். ஐயோ குருநாதர் அவர் யார், குருவா அப்படின்னா வந்துட்டு போகிறார், எனக்கு என்ன அப்படின்னு நான் பாட்டு போயிருப்போம். இப்போ அப்படி இல்லை, ஐயோ பட்ட பாடு போதுமடா சாமி, வழிகாட்டுக்கு ஒரு ஆள் வந்து அப்படி இருங்க, முதல்ல அடித்து பிடிச்சிட்டு போய் ஐயா எனக்கு கொஞ்சம் பார்த்து ஏதாவது கொஞ்சம் வழியை காட்டு, எனக்கு உய்வதற்கு ஒரு வழியை காட்டுங்களேன் அப்படின்னு போய் கதறிக்கிட்டு நிற்பான். அவர் சொன்ன இங்கே வா உட்கார், மந்திரத்தை சொல்வார் காதில், இதை பிடிச்சிக்க சாமி, இதுவே கொடுத்துருமா, மெல்ல மெல்ல கொடுக்கும் போது இதை புடி முதல்ல. ஏன் முதல்ல தூல பஞ்சாக்கரம், அப்புறம் சூக்கு பஞ்சாக்கரம், அப்புறம் அதிசூக்கு பஞ்சாக்கரம், மெல்ல மெல்லத்தான் தம்பி வரணும், பிடிச்சிக்கப்ப. அப்படி பிடிச்சி பிடிச்சி வந்தோம்னா ஒரு கால எல்லையில் இருவினை ஒப்பு நிகழ, சத்தினிபாதம் நிகழ, குருநாதன் வந்து மந்திர உபதேசம் செய்து இந்த சுழற்சிக்குள்ளேருந்து வெளியே கொண்டு வருவார்.
அப்படி வெளியே கொண்டு வருகிற கருணைக்குரியவன் தான் அந்த தெய்வம். அந்த தெய்வம்தான் இப்போ குரு வடிவமாக முன்னே நிற்கிறது என்று இந்த நூலை காட்ட போகிறார். இப்போ இந்த பகுதி எப்படிப்பட்ட பகுதி? ஒரு சுவையான பகுதி. அப்படியே சொர்க்கத்தை ஆசிரியர் விரிக்கவே இல்லை. உமாபதி சிவன் என்ன பண்ணிட்டாரு, சொர்க்கத்துக்கு போனால் இன்பம் நாள் தூக்கலான்னு சொல்லிட்டார், அதை போய் பார்த்துக்கன்ட்டார். அதே மாதிரி நரகத்தையும் போய் பார்த்துக்கன்னு சொல்லலை. ஏன்? கொஞ்சம் சொல்லி வைக்கிறேன், போகாமல் பார்த்துக்கன்னு. நரகத்தை ஏன் விரிச்சாருன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு ரெண்டு பகுதி இருக்குல்ல, ஆசிரியர் ரெண்டையும் விரித்து சொல்லணுமா இல்லையா? இல்லைங்களா? சொர்க்கத்துக்கு போனீங்கன்னா அப்படியே மேனகை, ஊர்வசி போன்றவருடைய நாட்டிய நாடகங்கள் இருக்கும், அப்படியே கற்பக தரு இருக்கும், காமதேனு இருக்கும், அப்படியே நிறைய இல்லாத ஒரு இளமையான உடம்பு இருக்கும். அப்படியே அனுபவித்து கொண்டு அப்படியே ஆனந்தமாக இருக்கலான்னு பாடியிருக்கலாமே. அதெல்லாம் பாடலை. சொர்க்கத்துக்கு போனால் இன்பமாக இருக்கலாம் அப்படி முடித்தவர், நரகத்துக்கு போனால் எத்தனை பாடு தெரியுமா? ஏன் இதை விரித்தார்? அங்கே அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்க, இதை போகாமலே தெரிஞ்சுக்கன்னு சொல்லிட்டார். பகுதியை பாருங்கள், ஒரு சுவையான பகுதி, அப்படியே பாருங்கள். அதாவது முப்பத்தி ஒன்றாவது பக்கத்தில் மேல் பத்தியிலிருந்து தொடங்குது பாருங்க. நட்டு ஓங்கும் இந்நிலைமை மானுடர்க்கே அன்றி. எது இந்த ஓலை எழுதினார் ஓலை எழுதினார் சொன்னமே, அது மனித சட்டைக்கு தான் எழுத நினைக்காதீங்க. எறும்பு முதல் யானை வரைக்கும் சட் அவர் லெட்ஜர் போட்டு எழுதிட்டு இருக்கிறார். இந்நிலைமை மானுடர்க்கே அன்றி எண்ணிலா மண்ணுயிர்க்கும் இந்த வழக்கே ஆய் முன்னுடைய நாள் நாள் வரையில் உடல் பிரிந்து, ஒரு உடம்புக்குள்ளே போய் தங்கி இருந்து வாழ்ந்து அந்த நாள் முடிகிற பொழுது நல்வினைக்கண் வாழ்நாளின் மாலாய் அயனாகி நீள்நாகர் வானாடற்கோ முதலா வந்த பெரும்பதத்து நானாவிதத்தால் நலம் பெறும் நாள். இவ்வளோதான் சொர்க்க இன்பத்தை பற்றி இவ்வளோதான் சொல்லியிருக்கிறார். இனி அடுத்து சொல்றார், தான் மால வெற்றி கடும் தூதர் வேகத்துடன் வந்து பற்றி தம் வெங்குருவின் பால் காட்ட இற்றைக்கும் இற்றைக்கும் இல்லையோ பாவி பெறவாமை என்று எடுத்து நல்லதோர் இன்சொல் நடுவாகச் சொல்லி இவர் செய்திக்கு தக்க செயல் உறுத்துவீர் என்று வெந்துற்று உரைக்க விடை கொண்டு மையல் தரும் செக்கு நிடை திரித்தும் தீவாய் இட்டு எரித்தும் தக்க நெருப்புத் தூண் தழுவுவித்தும் மிக்கு ஓங்கும் நாரசம் காய்ச்சி செவிமடுத்தும் நா அறிந்தும் ஈரா உன் ஊனைத்துண் என்று அடித்தும் பேராமல் அங்கு ஆழ் நரகத்து அழுத்துவித்தும் பின்னும் தம் வெங்கோபம் மாறாத வேட்கையராய் இங்கு ஒரு நாள் எண்ணி முதற்காணாத இன்னல் கடுநரகம் பன்னெடு நாள் செல்லும் பணி கொண்டு முன் நாடி கண்டு.